அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். ஒரு நடிகன் மீது உள்ள பற்று தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் போராடுகின்ற ஒரு மனிதன் மீது உங்களுக்கு துளியும் பற்று வராது. காரணம் என்னவென்றால், தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் போராடுகின்ற ஒரு தலைவன் இருக்கும்போது தெரியாத அருமை திடீரென்று முளைத்த, அதாவது அத்தி பூத்தார் போல் திடீரென்று முளைத்த ஒரு காளான் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நடிகன் என்பவன் திரைத்துறையிலிருந்து வந்து ஒரு தமிழகத்தை ஆளுகின்ற அளவுக்கு ஒரு சக்தி இருக்குமா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குரிய ஒன்றாகத்தான் உள்ளது. ஏனென்றால் திரையில் நடிக்கின்ற ஒருவன் ஆஹ் ஒரு பத்து பேர் சேர்ந்த தானா சேர்ந்த கூட்டம் போல் பத்து பேர் சேர்ந்த ஒருத்தரை அடிக்க முடியும். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அது முடியாத ஒன்று. அப்படித்தான் நீங்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த திரை மோகத்தில் உள்ளவர்கள் நாம் எவ்வளவுதான் தமிழுக்காகவும் தமிழ் பற்றுக்காகவும் போராடுகின்ற ஒரு தலைவனை பற்றி எடுத்து கூறினால் அவர்கள் காது கேளாது அப்படி என்றுதான் நாம் வைத்துக் கொள்ள முடியுமோ தவிர, அவர்களுக்கு எவ்வளவு புத்திமதி கூறினாலும் அது அவர்கள் காதில் விழாது, விழவும் செய்யாது. எவ்வளவு நாள் இது கடந்து போகும் என்று தெரியவில்லை. இருக்கும் வரைக்கும் தமிழுக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் உழைக்கின்ற மக்களை நாம் கைவிட முடியாது. அவர்கள் கூறுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் இருக்கின்றவர்கள் வாழ்வியலில் ஒன்றாகத்தான் உள்ளதோ தவிர, அவர்கள் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் உழைக்கின்ற வாழ்வியலை தவிர அவர்கள் பேசவில்லை. மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிற்கின்ற ஒரு தலைவன் தான் தமிழ்நாட்டிற்கு தேவை. நன்றி, வணக்கம்.